உலகத்தில் நல்லது கெட்டது, நல்ல பறவை கெட்ட பறவை அப்படிங்கிற மாதிரி இந்த உலகத்துலேயே ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரோட பார்வையில் நிறையா இருக்கும். அந்த மாதிரி எனக்கும் என் தங்கச்சிக்கும் ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னு சொல்லிக்கிட்டோம்னா, எங்களோட பார்வையில் எங்களோட கருத்தில் திங்கக்கிழமைனா காலையில் முத முதல்ல வேலைக்கு போகணுமேங்கிறது எனக்கு ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது, சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதே மாதிரி என் தங்கச்சிங்க திங்கக்கிழமைனா ஒவ்வொரு வாரத்துலையும் மொதல் நாள் பள்ளிக்கூடம் போகணுமேனு சொல்லிட்டு எங்கள் தங்கச்சி கொஞ்சம் ஒரு மன வருத்தமாக இருக்குது. இதை நாங்கள் ரெண்டு பேரும் பதிவு பண்ணிக்கிறோம். என்னடா இதை இப்படி இவ்வளோ தான் படித்து உழைச்சி எல்லாம் இது பண்ணிட்டு போகிறோமே, மக்களை புரிஞ்சு, சாரி கை மடிச்சு விட்டேன், மக்களுக்கு இதுக்கு உண்டான புரிதல் இருக்குதான்னு சொல்லி கேட்டோம்னா கிடையாது. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரு அடிப்படை புரிதல் அப்படிங்கிறது மனுஷனுக்கு எல்லாருக்குமே வேணும், ஓகேங்களா? சும்மா ஆட்டு மந்தை கூட்டம் மட்டும் ஒரு ஆடு போகுதுன்னா ஒரு ஆட்டை பார்த்து பின்னாடியே எல்லா ஆடும் போகும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு லட்சியங்கிறது வேணும், இலக்குங்கிறது வேணும், ஓகேங்களா? நம்ம ஸ்கூல் படிக்கும்போதும் சரி, காலேஜ் படிக்கும்போதும் சரி, நம்ம வந்து ஒருத்தர் கீழே அடிமையாக இருக்கிறது எப்படி எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி தான் சொல்லி தராங்களே தவிர யாரும் யாருக்கும் எதையும் முழுமையாக திறமையாக சொல்லிக் கொடுக்கறதில்ல. பொதுவாக குருகுலம் அப்படிங்கிறது வந்து அந்த காலகட்டங்கள்லேருந்தே நம்ம இதிகாசங்களான மகாபாரதம் ராமாயண காலகட்டங்கள்லேருந்து சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, குரு அப்படிங்கிறவர் இருப்பார், குரு தட்சணை அப்படிங்கிறத கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க, ஓகேங்களா? ஆனால் இந்த காலகட்டத்திலலாம் குரு பக்திங்கிறது ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லையும் சரி யாருக்கும் யாரும் கிடையாது. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, ஒன்றாவதுலேருந்து 12வது வரைக்கும் போகிற வரைக்குமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கெல்லாம் எல்கேஜி யூகேஜியில் இருக்குது. அதெல்லாம் விட்டுருங்க. ஒன்றாவதுலேருந்து 12வது வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஒன்றாவதுலேருந்து 12வது வரைக்கும் 12 பேர், 12 பெருக்கல் 5, ஏன்னா 5 சப்ஜெக்ட் இருக்குது இல்லைங்களா? 12 பெருக்கல் 5 60 வாத்தியார். நம்ம ஒன்றாவதுலேருந்து 12வது முடிக்கிறதுக்குள்ளாடி ஒவ்வொரு வருஷமும் தமிழ், இங்கிலீஷ், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல்னு சொல்லிட்டு சப்ஜெக்ட்டுக்கு ஒருத்தர்னா 12 வருஷத்துக்கு 60 குருமார்கள் நம்மளை கிராஸ் பண்ணி போகிறாங்க நம்ம வாழ்க்கையில். 60 டீச்சர்ஸு, நம்ம 60 பேருமே நம்மளுக்கு வந்து குருநாதர் மாதிரி தான், ஓகேங்களா? இது எல்லாருக்குமே வந்து குரு பக்திங்கிறது எல்லாருக்குமே இருக்குதான்னு சொல்லி கேட்டால் கிடையாது. ஏன் இதை சொல்ல வரேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னடா அடிப்படை புரிதல் இருக்கா இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொதுவாக ஸ்கூல் படிக்கும்போது என்ன சொல்லுவாங்க, நீ வந்து இன்னும் உதாரணத்துக்கு சொல்லலாமே, இது வந்து யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. தமிழ் படிக்கிற வாத்தியார் வந்து தமிழில் ரொம்ப லெஜெண்டாக இருப்பார். அவர் வந்து மேக்ஸ் கிளாஸ் போய் எடுக்க மாட்டார். மேக்ஸில் பெரிய லெஜெண்டாக இருப்பார். அவர் வந்து ஹிஸ்ட்ரி போய் எடுக்க மாட்டார். ஆனால் எல்லாருடைய வாத்தியாருக்கும் எல்லாருடைய டீச்சருக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ஆள் இருந்தாகணும். ஸோ சின்ன வயசுலேருந்தே பழக்கம் பண்ணுறாங்க. இவங்க வந்து வளரும் போதே வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இல்லை அவங்க சொல்கிற மார்க் கேட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட் மார்க் எடுத்து அவங்ககிட்ட நான் நல்ல பையன் சார் அப்படின்னு சொல்லி மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே பயிற்றுவிக்கப்படுகிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு சின்ன பையன் பிறந்து வளர்றான் அப்படின்னா இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு எல்கேஜி யூகேஜி கொண்டு போய் சேர்த்தி போடுறாங்க. நான்லாம் இப்படி காதை தொட்டு தான் ஒன்றாவது போனேன். இது ஏன் சொல்ல வரேன்னா, உதாரணத்துக்கு காலைல ஸ்கூலுக்கு போகிறான் பையன், ஸ்கூலுக்கு போகிறான்னா சாயங்காலம் 5 மணிக்கு வருவான். 5 மணினா ஒரு 4:30 மணிக்கு வருவான். வந்துட்டு மறுபடியும் 5 மணிக்கு டியூஷன் போனால் மறுபடியும் 8 மணிக்கு வருவான். வந்துட்டு தின்னுபிட்டு தூங்கி போடுவான். எந்திரிக்கணும், மறுபடியும் போகணும். அவன் ஸ்கூல் முடிகிற வரைக்கும் இப்படி இருக்கணும். ஸ்கூல் முடிச்ச வாட்டி காலேஜ் போவான். காலேஜ் போனான்னா வரத்துக்கு சாயங்காலம் ஆகும். அவன் அதுக்கு மேலே சாயங்காலத்துக்கு மேலே வந்து டியூஷன்லாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன் காலேஜில். ஏன்னா காலேஜ் போகல, நான் 12வது ஃபெயிலு. அதை விடுங்க, அது வேறு கதை. அது ஒரு 2 வீடியோ பேசலாம், அது இன்னொரு நாள் அது பேசிக்கலாம்.
ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஒரு பையங்கிறவன் வெளியில தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு கான்செப்ட். அதே மாதிரி காலேஜ் முடிச்சாட்டி வேலைக்கு போன வாட்டியும் அவன் எடுத்தோடனே வேலைக்கு போகும்போது காலையில் போயிட்டு நைட் வரைக்கும் நீ அங்கேயே தான் இருக்கணும்னு சொன்னால் அது ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்கும். அதுக்கோசரம் தான் பயிற்சி கொடுக்குற மாதிரி இவங்க இந்த மெத்தேடு அப்படிங்கிறது இருக்குது. ஒருத்தன் காலைல தூங்கி எழுந்துச்சி கோழி கூவுறப்ப போனான்னா மறுபடியும் காக்கா கோழிலாம் மறுபடியும் படுத்து தூங்குறப்ப தான் வீட்டுக்கு வரணும். அது கூட 6 மணிக்கு வந்து படுத்து தூங்கிறோம். மனுஷன் தான் 7 மணி, 8 மணி, 9 மணி, 10 மணிக்கு வந்து தூங்குறான். இந்த கல்வி முறை அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்குது. சரி, ஓகே, இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் நம்மளுக்கு தேவையான அமௌண்ட் அப்படிங்கிறது கிடைக்குதுன்னு சொல்லி கேட்டோம்னா கிடையாது. ஒரு நாளைக்கு ஃபிக்ஸட் அமௌண்ட்டு தான், ஃபிக்ஸடு சேலரி தான். இன்றைக்கி உனக்கு 500 ரூவானா 500 ரூவா தான்ப்பா, இன்றைக்கி உனக்கு 600 ரூவானா 600 ரூவா தான்ப்பா. ஆனால் நம்மளுக்கான செலவுகள், நம்மளுக்கான தேவைகள் அப்படிங்கிறது ஃபிக்ஸடானு சொல்லி கேட்டோம்னா ஃபிக்ஸடு கிடையாது, அன்ஃபிக்ஸடு, நான் லிமிட்டட், அன்லிமிட்டடுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இன்னைக்கு உதாரணத்துக்கு எல்லாமே வந்து விலைவாசிலாம் ஏறி போச்சு. ஓகேங்களா? பொதுவாக வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து புரிதல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் படிக்கிறாங்க, 10வதுல ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கணுங்கிறது மட்டும்தான் அவங்களோட இலக்காக சொல்லப்படுகிறது. ஒன்றாவதுலேருந்தே நீங்கள் 10வதுல மார்க் எடுக்கணும், 10வதுல மார்க் எடுக்கணும். 10வதுல வந்தவொடனே இவன் ஒரு 450 மார்க் கணக்கு வைப்பான். இப்போ ஒரு 350 மார்க், ஒரு 100 மார்க் கம்மியாயிடுச்சுன்னு வைங்களேன், இதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போ யோசிப்பான் என்ன பண்ணலாம். ஒரு 3 குரூப் இருக்கும், ஒரு மேக்ஸ் பயாலஜி, மேக்ஸ் கம்ப்யூட்ரு, அப்புறமேட்டு அக்கௌண்ட்ஸு. இது 3ல் எது எடுக்கலாம்னு சொல்லி கேட்பான். அது வந்து கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க, நீ அக்கௌண்ட்ஸ் எடுத்துக்கோப்பாம்பாங்க, அல்லது நீ வந்து மேக்ஸ் பயாலஜி எடுத்துக்கோம்பாங்க. ஆனால் இவனுக்கு கம்ப்யூட்டர் மேலே தான் ஆர்வம் இருக்கும். எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நீ 10வதுல கம்மி மார்க் எடுத்துட்ட, இதை எடுத்தினா உனக்கு ஃப்யூச்சர் சூப்பராக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் ஆளுக்கு ஒரு வடை சொல்லுவாங்க. இவன் என்ன பண்ணுவான், இவனுக்கு கம்ப்யூட்டர் மேலே தான் ஆசை இருக்கும். இவன் விருப்பமே இருக்குதோ இல்லையோ, இந்த மார்க்கு இதுதான் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், போயிட்டு கம்ப்யூட்டருக்கு பதிலாக பயாலஜி எடுப்பான். பயாலஜி போனால் இவனுக்கு பே ஒன்றும் தெரியாது. தெரியாதுன்னு சொல்கிறதால அவனுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது கிடையாது. அக்கௌண்ட்ஸு அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இவனுக்கு கம்ப்யூட்டரில் தான் ஆர்வம் இருக்கும். அதில் முடிச்சு வரும்போது அதிலே ஒரு ஃபெயிலியர் ஆயிரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? சரி, இந்த அளவுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க இல்லையா, ஒரு பணத்தை பற்றிய புரிதல் அப்படிங்கிறது மனுஷனுக்கு இருக்குதான்னு சொல்லி கேட்டோம்னா பணத்தை பற்றிய புரிதல் அப்படிங்கிறது கிடையாது. பணம் அப்படிங்கிறத இன்றைக்கி நிறைய விஷயத்த எல்லாத்தையுமே முடிவு பண்ணுதுன்றது தான் யாருமே மறுக்க முடியாத உண்மை. பணம் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு கூட ஒருத்தர் சொல்லுவார். அவர் பேர் சொல்ல விரும்பலை. அவர் சொல்லிக்கிறாரு, அதே சபரி நான் வீடு கட்டினேன்னா வீட்டு மேலே இதுதான்டா சபரி எழுதுவேன், பணம் தான் எல்லான்ட்டு. அவரோட வாட்ஸ்அப்பில் கூட மேலே பார்த்தோம்னா பணம் தான் எல்லாம்னு சொல்லி போட்டிருப்பாரு. அவர் வந்து நவரத்தனத்தில் ஒன்று. என் நண்பன் அந்த மாதிரி சொல்லுவார். நான் ஏன் சொல்ல வந்தேன்னா, புரிதலோடு நடந்துக்கோங்க. வாழ்க்கையில் அடிப்படை புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? எத்தனை தானம் தந்தாலும் நிதானமே பிரதானம். பொறுமையாக இருங்க. பொறுமை கடலை விட பெருசு, எருமையை விட பெருசு. ஓகேங்களா? நேர்மை, கருமை, எருமை.